ஹேஷ்டாக் விளையாட்டு சம்பந்தமா சொல்லிட்டு இருந்தார். முக்கியமான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீங்க இந்த பக்கம் அண்ணாமலை உதயநிதி ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். கூடவே சேர்த்துட்டு நம்ம பசங்க வந்து tvk ஃபார் டிஎன்ற மாதிரி ஒரு ஹேஷ்டாக் போட்டாங்க. அப்ப அது விளையாட்டுனா இப்ப இது மட்டும் என்னன்னு கேள்வி வருது.
நீங்க வேணா பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி இந்த கூட்டணியில இருந்து எத்தனை பேர் எங்கள் தலைவர் பின்னாடி வந்து நிக்கிறாங்கன்னு பாருங்க. ஏங்க எங்க தலைவர் அந்த அளவு மிகையெல்லாம் படத்துல நடக்கும்போது நீங்க பாருங்களேன், ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் கூட்டணியோட ஆதரவு இல்லாம, கூட்டணியோட தயவு இல்லாம திமுகவால தனித்து நின்று ஆட்சிக்கு வரவே முடியாது.
இது ரொம்ப மிகைப்படுத்துற மாதிரி தெரியலையா? அது
தனித்து நின்று அவர்களுக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய திராணி கிடையாது. அண்ணன் thirumavalavan அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களுடைய தோழர்களுக்கு அண்ணன் thirumavalavan துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்காதா?
திரும்ப அப்படி சொல்லலையே எங்கேயுமே. துணை முதல்வர்
அந்த மக்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? ஏன் இருக்கக்கூடாது? ஏன் நீங்க ஆக்கல? கூட்டணி கட்சி தயவுல தானே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
திரும்ப அவங்களை விமர்சிக்கிறாரு. காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வருகின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு திருமாவே.
ஒரு கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த கட்சியின் துணை முதலமைச்சரை பற்றி இவ்வளவு வெளிப்படையாக அண்ணன் பேசியிருக்காரு என்றால் நான் மனப்பூர்வமா அவரை பாராட்டுறேன். இந்த தைரியம் உண்மையிலேயே வேற எந்த கட்சிக்கு வராது.
இல்ல அவர் அவர் விஜய் அவர் விஜய் அவர்களை
ஏங்க காலாவதியான காலத்துல யாருங்க வந்து சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது? எங்கள் தலைவர் உச்சத்துல இருந்தாருங்க. காலாவதியான காலத்துல இருந்தாரு, திரைத்துறையின் உச்சத்துல இருந்தாரு. உண்மையிலேயே காலாவதியான காலத்துல அரசியலுக்கு வந்தது யாரு? அண்ணன் துணை முதலமைச்சர் அவர்கள் தானே.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணுதா தவெக?
யார் சொன்னது?
கி வீரமணி சொல்றாரு.
வேங்கை வயல் பிரச்சனையில இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களை போய் சந்திக்காத முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்காக எங்களை பார்த்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றாருன்னா உண்மையிலேயே அவர் ஒர்க் ஃப்ரம் அறிவாலயத்திலிருந்து முதல்ல வெளியில வரணும்.
பனையூரின் பண்ணையாரின் பாதமே இதுவரை மண்ணில் படல.
எங்க நீங்க செருப்பு போடாம நடந்துட்டீங்கன்னா சாட்டையால அடிச்சுக்கிட்டா மக்கள் போராட்டம் சரியாயிடுமா? அவருடைய பாதம் மண்ணில் பதிந்து விட்டது, மாற்றம் வரப்போகிறதுன்னு ஏத்துப்பாரா? இது எந்த மாதிரியான ஒரு கேள்வியா இருக்கு? எப்படி Manipur ல ஒரு கலவரம் இன்றைக்கு வரைக்கும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று பார்க்கவில்லை. இன்றைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு போய் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பார்க்கல. அப்ப இது என்ன பாயாசமா? இதை கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். வணக்கம் பிரதர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன். இரண்டாம் ஆண்டினுடைய தொடக்க விழா ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. அறுபத்தி ஏழு எழுபத்தி ஏழுல கிடைச்ச மாதிரி ஒரு வெற்றி எனக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. நான் இந்த அமர்வில் வெறும் விமர்சனம் மட்டும்தான் உங்களை நான் கேட்க போகிறேன். எதற்கு சம்மந்தமே இல்லாமல் பாசிசம் பாயாசம்ங்கிற ஒரு வார்த்தை க ஏன்னா மாநாட்டில் அந்த வார்த்தையை பேசினாங்க. புதுசாக இந்த இப்போ பேசின விஜயுடைய ஸ்பீச்சில் பெரிய கண்டென்ட்டே இல்லை, அப்பப்போ அவர் மறந்துட்டாரு, அதை ஞாபகப்படுத்துறதுல அவர் வந்து தடுமாற்றம் இருக்குன்ற மாதிரி சில குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்கல்ல.
ஒண்ணுமே இல்லை. ஏ பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனை. ஏன்னா நீங்களே போன அமர்வுல நிறைய விஷயம் பேசுனீங்க, அதுல ஒண்ணு கூட அட்ரஸ் பண்ணவே இல்லை விஜய்ன்ற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே. ஸ்கிரிப்ட் எழுதுனவங்க தப்பா எழுதி கொடுத்துட்டாங்களா?
முதல்ல தலைவர் அவர்கள் வந்து யாரோ எழுதி கொடுத்ததை பேசக்கூடிய நபரே கிடையாது. இதை நான் பல இடங்கள்ல மிக தெளிவா சொல்லியிருக்கிறேன். ஏன்னா தலைவர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆலோசனைகள் வந்தாலும், எத்தனை பதிவுகள் வந்தாலும், எத்தனை விஷயங்கள் அவர்கிட்ட கொண்டு போனாலும் அதுல எதை எந்த இடத்துல பேசணும், எதை என்ன வார்த்தைகள் பேசணும் அப்படின்றதுல மிக தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். நீங்க எழுதி கொடுக்குற அத்தனையும் பேசக்கூடிய நபர் அவர் கிடையாது. அவர் மிக தெளிவாக அவர் கன்வின்ஸ் ஆகாம ஒரு வார்த்தையை கூட அவர் பேச மாட்டாரு. இது கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா அப்படின்றப்போ அந்த இடத்துல தன்னுடைய தொண்டர்களுடைய பேக்ரவுண்ட் என்ன, எந்த இடத்துல இருந்து அவர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு தொண்டர்களை உற்சாகப்படுத்தி நம்மளுடைய கழகம் எப்படி செயல்படுகிறது என்பதை சொல்லி நம்மளுடைய இலக்கு என்னன்றதை சொல்லி தான் தலைவர் அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்திருக்கிறார். இதுல கண்டென்ட் இல்லை, இல்ல வந்து பெருசான ஃபயர் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தடவையும் நீங்க எதிர்பார்க்கிற முறையிலேயே அவர் பேசணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவருக்குன்னு ஒரு மனநிலை இருக்கும். அன்றைக்கு என்ன பேசணும், என்ன விஷயங்களை அட்ரஸ் பண்ணணும், எப்படி பேசணும்னு அவருக்கு தெரியும். நீங்க சொல்லக்கூடிய மற்ற பிரச்சனைகளை தொடர்ந்து தலைவர் அவர்கள் பேசிக்கிட்டு தான் வராரு. இன்னும் அந்த மக்களை எல்லாம் போய் சந்திக்க இருக்கிறாரு. என்னென்ன பிரச்சனைகள்லாம் பேசுறாரோ அதுல பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக மாவட்ட வாரியாக மக்களை சந்திச்சு பேச இருக்கிறாரு. இது எல்லாமே நடக்க போகுது. இவர்கள் எதிர்பார்க்கிற நேரத்திலேயே அது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணங்கள் தான் இந்த விமர்சனங்கள் எல்லாமே.
இல்ல, இதுல என்னன்னா மும்மொழி சம்பந்தமா அவர் பேசினார், அது ஒண்ணுதான் பொலிட்டிக்கலா மெயின் சப்ஜெக்டா எடுத்து பேசினாரு. எந்த இடத்துலயுமே திமுகவினுடைய பேரையோ, ஒரு பாசிசம் பாயசம் சொன்னதா இருக்கட்டும், திமுகவினுடைய பேரையோ பாஜகவின் பேரையோ வெளிப்படையா சொல்லவே மாட்டுறாரு. அவர் சொல்றதுக்கே தயங்குறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று. ரெண்டாவது, மும்மொழி சம்பந்தமா பேசுறாரு அப்படின்னா அதை செயல்படுத்த துடிக்கக்கூடிய பாஜக அரசை நான் கண்டிக்கிறேன்ற வார்த்தையை எங்கேயுமே அவர் பயன்படுத்தல, இந்தின்ற வார்த்தையை எங்கேயும் பயன்படுத்தவே இல்லை. அப்ப என்ன விஜய் அப்ப எப்ப எப்படிதான் விஜய் இயக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு கேள்வி வேற கூடுதலாவே கேட்கறாங்க.
இதுதான் சொல்றேன், திரும்ப திரும்ப இவர்கள் வந்து திட்டமிட்டு இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஏன்னா தலைவர் அவர்கள் மாநாட்டுல பேசுனதை நீங்க மிக தெளிவா பார்த்திருப்பீங்க. யாரையும் தனிப்பட்ட நபரை சொல்லி அவர்களை பத்தி வந்து விமர்சனம் செய்யவோ அவதூறு செய்யவோ நான் இங்க வரல. ஆ ஊன்னு கத்திக்கிட்டு திரும்ப திரும்ப மணிக்கணக்கில் வசனங்கள் பேசுறதுனா நான் இங்க வரல. பிராக்டிக்கலா நான் மக்களுக்காக பேச இருக்கிறேன் அப்படின்னாரு. இன்னொரு விஷயம், ஹிந்தி ஏன் சொல்லல, பயப்படுறாரா அப்படின்னா எங்களுக்கு என்ன பயம்? முதல்ல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கையே போதுமானது. இங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த இருமொழி கொள்கையில படித்த மக்கள் எத்தனையோ ஆளுமையா இருக்கிறாங்க. அந்த எங்களுடைய மாநிலத்துக்கு இருமொழி கொள்கை தான் உகந்தது, மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல இந்திய சொல்லணும்னு இவங்க ஏன் எதிர்பார்க்கறாங்கன்னா, முதல்ல நான் என்ன சொல்றேன்னா, மும்மொழி கொள்கைன்னு வருது இல்ல, நீங்க அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தாங்களா, அதை எடுத்து பாருங்க. அதை எடுத்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து சமஸ்கிருதத்தையும் இந்தியும் தான் அதுல முன்மொழிஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ மும்மொழி கொள்கையில வந்து அவர் இந்தின்னு சொல்லல அப்படின்னா நாளைக்கு சமஸ்கிருதத்தை உள்ள விட்டா நீங்க ஏத்துப்பீங்களா? இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, பேசிக்கா மூன்றாவது மொழியை திணிக்காதீர்கள் அப்படின்றத நம்ம நிக்கிறோம். கொள்கை அடிப்படையில இருமொழி கொள்கை இங்க போதும், மூன்றாவது மொழியை திணிக்காதீங்க. அது எந்த மொழியாக இருந்தாலும் விருப்பப்பட்ட மொழியை அவர்கள் விரும்பி படிக்கட்டும். ஆனா நீங்கள் விருப்பம் இல்லாம திணிக்காதீர்கள். மூன்றாவதாக நீ இந்திய திணிச்சாலும் சரி, சமஸ்கிருதத்தை திணிச்சாலும் சரி, தெலுங்கை திணிச்சாலும் சரி, இல்ல வந்து நீங்க வடநாட்டு மொழிகளை திணிச்சாலும் சரி, இல்ல ஃபாரின் லாங்குவேஜ் திணிச்சாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் மூன்றாவது மொழியை கம்பல்ஷன் பண்ணி திணிக்காதீங்க அப்படின்ற ஒரு காரணத்தை.
இல்ல, இப்ப மத்திய அரசு வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்திய திணிச்சிருவாங்கன்ற ஒரு அடிப்படையில தான் இன்னைக்கு எல்லா எதிர்கட்சிகளும் பாஜகவை தவிர எல்லாருமே அந்த சப்ஜெக்ட் தான் பேசிட்டு இருக்காங்க.
தான்
அப்படிப்பட்ட ஏன்னா மிகப்பெரிய ஒரு மேடை இது. விஜய் பேசினா சாதாரண கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நபர்கள் பாக்குறாங்க. அந்த இடத்துல இந்தி திணிப்பை நான் எதிர்க்கிறேன்ற ஒரு வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தானே மிகப்பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திருக்குல்ல.
இல்ல, இது எப்படி இது எப்படியான ஒரு கேள்வியா?
இப்ப நீங்க பாஜகவுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ற மாதிரி தானே இருக்குன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வராங்க.
எந்த விதமான சமரசமும் கிடையாதுங்க. ஏங்க, நாங்க கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக நெத்தி அடிக்க வரோம்.
கொள்கை எதிரி பாஜகன்னு வெளியே நீங்க விஜய் இன்னும் சொல்லல, பாசிசம் பயன்படுத்து.
ஏன் சொல்லல? ஏங்க, பாசிசம்னாலே பாஜக, பாசிசமும் பாஜகவும் வேற வேறயா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு கூட தெரியும் பாசிசம்னா பாஜகன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்க வந்து தனித்தனியா தான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நீங்க வந்து ஏன் இதை இப்படி பிரிச்சு பாக்குறீங்கன்னு புரியல. ஏன்னா பாசிசம் என்றாலே பாஜக தான், ஊழல் என்றாலே திமுக தான். இங்க ஒட்டுமொத்த பேருக்கும் தெரியும். அப்பா என்றால் மு க ஸ்டாலின் மட்டும் தான் யாருக்கும் தெரியாது. அதை அவங்க பிராண்டிங் பண்ணணும். மக்களுக்கு பாசிசம்னா பாஜக, ஊழல்னா திமுகன்னு மிக தெளிவா தெரிஞ்சதுனாலதான் ஆட்சியாளர்கள் அப்படின்ற வார்த்தைகளை ஒவ்வொரு இடத்திலும் தளபதி பயன்படுத்துறாரு. மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் யாருன்றது மக்களுக்கு தெரியாதா? ஒன்றியத்தில் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் யாருன்னு மக்களுக்கு தெரியாதா? இதை விட வேற என்ன உங்களுக்கு தெரியுமா சொல்லணும்? எல்லா இடங்கள்லயுமே கொள்கை சார்ந்து மக்கள் சார்ந்து அவர் நின்றுகிட்டு இருக்காரு. மூன்றாவது மொழி எந்த மொழியாக இருந்தாலும் திணிக்காதீங்கன்றதுதான் எங்களுடைய ஸ்டாண்ட். அது இந்தியாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, ஒரு மொழியும் கிடையாது, எந்த மொழியா இருந்தாலும் திணிக்காதீங்க. விருப்பப்பட்டவங்க படிக்கட்டும், அதற்கான வசதிகளை நீங்க செஞ்சு கொடுங்க, திட்டமிட்டு திணிக்காதீங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
அப்ப பாசிசம்ன்ற வார்த்தை நேரடியா பாஜக தாக்கக்கூடிய வார்த்தை தான் அது.
அது பாஜக தான் பாசிசம், பாசிசம் தான் பாஜக எல்லாருக்கும் தெரியும். பாயசம் தான் திமுக, திமுக தான் பாயசம்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல அது அந்த வார்த்தையை சொல்றது கூட ஏன் தயங்குறான்னு தான் நான் திரும்பி அதை தான் கேட்கறேன்.
ஏங்க, இன்றைக்கு பாசிச பாஜகன்னு மிக தெளிவா சொல்றோம். பாசிசம்னு சொல்றோம் நம்ம ஒன்றிய ஆட்சியாளர்களை, மாநில ஆட்சியாளர்களை பாயசம்னு சொல்றோம். மிக வெளிப்படையா விமர்சனத்தை வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்க கதறி வந்து பிறந்தநாள் விழா மேடையில கூட நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க எங்களை பத்தியே. ஒரு பிறந்தநாள் விழா மேடையில, முதலமைச்சரோட பிறந்தநாள் விழா மேடையில அந்த சாதனைகளை பேசுறதுக்கு உங்களுக்கு வாய் வரல. நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டாங்க, பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டாங்க. இப்படியாங்க பதட்டப்படுறது? ஏங்க நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, எலெக்ஷன் சந்திக்கல, பலம் நிரூபிக்கல, இந்த கருத்தெல்லாம் பேசுறீங்களே. அப்புறம் ஏன் முதல்வருடைய பிறந்தநாள் விழாவில் இவ்வளவு பயம் பதட்டம் உங்களுக்கு? ஒட்டுமொத்த பேரும் நீங்க பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்ல போயிட்டு எங்களை பத்தி ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்ப இதுல இருந்தே அவங்களுக்கு புரியுது இல்ல, இந்த பாயசம் அப்படின்ற வார்த்தை அவங்களை எவ்வளவு தூக்கத்தை கலைச்சிருக்குன்றது இதுல இருந்து தெரியுது இல்ல. இன்றைக்கு அவங்க வீட்டுல கூட நிம்மதியா பாயசம் குடிக்க முடியாது, குடிக்கும் போதெல்லாம் அவங்களுக்கு இதான் ஞாபகத்துக்கு வரும். அதனாலதான் இவ்வளவு புலம்பல்கள். மிக தெளிவா எங்களுடைய தலைவர் வந்து அவருடைய பாணியில தன்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுல எந்த விதமான ஒளிவு மறைவோ, எந்த விதமான பயமோ, எந்த விதமான வேற ஒரு உள்ளர்த்தமோ கிடையவே கிடையாது. எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
சரி, இந்த ஹேஷ்டேக் விளையாட்டு சம்பந்தமா சொல்லிட்டு இருந்தார். முக்கியமான பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீங்க இந்த பக்கம் அண்ணாமலை உதயநிதி ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டு இருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். கூடவே சேர்த்துட்டு நம்ம பசங்க வந்து TVK ஃபார் டிஎன்ற மாதிரி ஒரு ஹேஷ்டேக் போட்டாங்க. அப்ப அது விளையாட்டுனா இப்ப இது மட்டும் என்னன்னு கேள்வி வருது இல்ல?
அந்த இடத்துலதான் நம்ம இதை எப்படி பார்க்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கு வந்து எதிர்கட்சிகளுடைய வேலை என்னன்னா, மக்கள் பிரச்சனைய எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவுல அதை செல்றதும், ஆட்சியாளர்கள் எங்கெங்கெல்லாம் தவறு செய்கிறார்களோ அதை மக்கள்கிட்ட சொல்றதும் எதிர்கட்சிகளுடைய வேலை. அந்த வேலையை பதிவு செய்யணும், புரியுதுங்களா? மக்கள்கிட்ட பதிவு செய்யணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது தான் எதிர்கட்சிகளுடைய வேலை. அதனால எதிர்கட்சிகள் வந்து ஒரு ஹேஷ்டேக் போடுறதா இருக்கட்டும், ஒரு கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடத்துறதா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே எதிர்கட்சிகள் வந்து செய்யறது தான். அதுதான் அவர்களுடைய பணி. ஆனா ஆட்சியை கையில வச்சுக்கிட்டு மாநிலத்துல நீங்க ஒரு முதல்வர், உங்க கட்சி ஆட்சியில இருக்கு, ஒன்றியத்துல பாஜக வந்து இன்னைக்கு ஆட்சியில இருக்கு, பாஜகவினுடைய திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமரா இருக்காரு. ஆட்சியை கையில வச்சுக்கிட்டு, அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இப்படி பவர்ஃபுல்லா இருந்துகிட்டு நீங்க பச்சை குழந்தைங்க மாதிரி ட்விட்டர்ல ஹேஷ்டேக் போட்டு விளையாடலாமா?
இல்ல இப்ப நீங்க எதிர் எதிரணியா இருக்கிறீங்க, நீங்க எதிர்கட்சியா தான் இருக்கீங்க, எதிரணி எதிர்கட்சியா செயல்பட்டு அப்ப நீங்க அப்ப TVK ஃபார் டிஎன்றது என்ன மாதிரியான அரசியல் அது?
அப்போ ஆமா, எங்களுடைய நாங்க என்ன சொல்றோம் நாங்க என்ன சொல்றோம் எதிர்கட்சி சார்புல மக் இவர்கள் இது போல சிறுபுள்ளைத்தனமா விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டோம் சின்ன பிள்ளைகள் போல ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அரசியல்ல இருந்து இவர்கள் வந்து எங்களை பார்த்து சினிமாவில இருந்து அரசியல் வந்து பேசக்கூடிய இவர்கள் அரசியல்ல இருந்துகிட்டு சினிமா ரசிகர்கள் போல ஹேஷ்டேக் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களை நீங்க நம்புவது வேஸ்ட். உங்களுக்காக நாங்க நிக்கிறோம், தமிழ்நாட்டிற்காக தவெக நிற்கும், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக நிற்கும்ன்றதை எங்க தோழர்கள் சொல்லிடுறாங்க.
அதுக்கு அது ட்ரெண்டிங் பண்ணீங்க.
ஆமாங்க, ஆட்சியாளர்கள் இப்படி இருக்கும்போது வேற என்னங்க பண்ண முடியும்? மக்கள்கிட்ட அவங்க பாணியில தாங்க சொல்ல முடியும். இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் கையில மிகப்பெரிய ஆயுதமான அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சமூக வலைதளம்ன்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கொடுமைக்கு இதுல நீ அண்ணா சாலைக்கு வா, நீ கமலாலயத்துக்கு வா, நீ அறிவாலயத்துக்கு வான்னு வடிவேல் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுவா ஆட்சியாளர்கள் செய்யற வேலை? மக்களுக்கு நல்லது செய்யற அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு இப்படிப்பட்ட வேலைகள் செய்யறது. மேடைகள்ல கூட்டணி கட்சி எல்லாத்தையும் கூப்பிட்டு எனக்கு தெரியாது, நீங்க எப்படியாவது தவெகவை பத்தி விமர்சனம் பண்ணுங்க, எப்படியாவது தவெக தலைவரை விமர்சனம் பண்ணுங்க, சின்ன பசங்கன்னு சொல்லுங்க, இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தா மக்கள் பணிகளை நீங்க எப்ப செய்வீங்க? நாலு வருஷமா செய்யல, இந்த ஒரு வருஷமும் செய்ய போறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கு இப்ப வந்து மிகப்பெரிய ஒரு அச்சத்தின் காரணமாக, பயத்தின் காரணமாக, பதட்டத்தின் காரணமாக இந்த வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல இப்ப தாவேக்கால ஒரு கவுன்சிலர் இல்லை எம்எல்ஏ இல்லைன்றதான் தாண்டி இன்னும் சில மாவட்டங்களுக்கு இன்னும் பொறுப்பாளர் கூட இன்னும் போடலன்ற மாதிரி பெரிய அளவுல பேசப்படக்கூடிய ஒரு எம்எல்ஏவோ யாருமே இல்லை.
தாவேகால கவுன்சிலர் இல்லைன்னு யார் சொன்னது? மக்கள் இயக்கமாக மக்கள் இயக்கமாக
விஜய் ஒரு தேர்தலை சந்திக்கல, கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு மூணு தேர்தல் வந்துருச்சு, இன்னும் எதுவுமே சந்திக்கல.
மக்கள் இயக்கமாக இருக்கும்போது சொல்றேன், மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல்ல நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல எங்களுடைய தோழர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு தலைவரோட முகத்தை மட்டுமே காமிச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க.
உங்களோட வாக்கு சதவீதத்தை இன்னும் நீங்க நிரூபிக்கல.
நகரப்புற தேர்தலையும் கணிசமாக போட்டியிட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். புதுக்கோட்டையில் திரு பர்வேஸ் போன்ற மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வெற்றி பெற்று இன்னைக்கு மாமன்ற உறுப்பினர்களா இருக்கிறாங்க. அரசியல் துவங்குறதுக்கு முன்னாடியே தலைவரோட முகத்தை மட்டுமே காமிச்சு ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றிட்டு வந்திருக்கிறோம். தெளிவா எங்க தலைவர் சொல்லிட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான் நம்முடைய இலக்கு, அதற்குள்ள மற்ற பணிகள் எல்லாத்தையும் நான் முடிக்கணும், இடையில் வரக்கூடிய எந்த தேர்தலையும் போட்டி கிடையாதுன்னு சொல்லியே தான் கட்சியை துவங்கணும். அப்புறம் நடுவுல வந்து நீங்க ஏன் போட்டி போடல, நீங்க ஏன் பலத்தை நிரூபிக்கல.
இல்ல வாக்கு சதவீதத்தை நிரூபிக்காம உங்க நீங்க எவ்வளவு பெரிய பலம் கொண்டவங்கன்றதை நிரூபிக்காம எப்படி அவங்கள உங்களை பார்த்துட்டு பயந்துட்டாங்க பயந்துட்டாங்கன்னு எப்படி சொல்றீங்க? வ- வழக்கமான அரசியல் தானே இதுவும்.
திமுக என்ன சொல்லும்? பிரதான எதிர்கட்சி அதிமுகன்னு சொல்லும். நேற்று பிறந்தநாள் மேடையில எத்தனை பேர் அதிமுக பத்தி பேசிட்டீங்க? இல்ல மற்ற கட்சிகளை பத்தி எத்தனை பேர் பேசிட்டாங்க? பேசின அத்தனை பேரும் சிறு பிள்ளைகளை அழுவது போல எங்கள் தலைவரை பார்த்து பாசிசம்னு சொல்லிட்டாரு, பாயாசம்னு சொல்லிட்டாரு, சின்ன பசங்க ஏதோ பேசுறாங்க, இப்படியே தானே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ உங்களுக்கு அந்த பயம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். அந்த கூட்டணி கட்சிகளை நான் குறை சொல்லலை, ஏன்னா அவர்களுக்கு வேற வழி இல்லை. பின்னாடி இருந்து திமுக அவர்களை இது போன்று சொல்ல வைக்கிறது, வேற வழி இல்லாம அவங்கள பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அவங்க அழுத்தத்தின் பேர்ல தான் சொல்றாங்களா?
நீங்க வேணா பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னாடி இந்த கூட்டணியில இருந்து எத்தனை பேர் எங்கள் தலைவர் பின்னாடி வந்து நிக்கிறாங்கன்னு பாருங்க. நான் வெளிப்படையா சொல்றேங்க, இது நடக்கும். ஏங்க எங்க தலைவர் அந்த அளவு மிகையெல்லாம் படத்துல நடக்கும்போது நீங்க பாருங்களேன்.
இ- இ- இது ரொம்ப மிகைப்படுத்துற மாதிரி தெரியலையா அது?
இன்றைக்கு வேண்டும் என்றால் முதல்வருடைய பிறந்தநாள் பரிசாக அவர்கள் இதை அவர்களுக்காக பேசியிருக்கலாமே தவிர்த்து சும்மா இந்த அலற குழந்தைக்கு சாக்லேட் கொடுக்குற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு, கூட்டணி கட்சியின் தலைவர்களுக்கு முதல்வருடைய செயல்பாடுகள், திமுகவின் செயல்பாடுகள் மீது அதிருப்தி இருக்கிறது. பல இடங்கள்ல அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அதை எல்லாமே இதெல்லாம் நம்ம கண் கூட பாக்குறோம். வேற வழி இல்லாம இன்னும் ஓராண்டு காலம் ஆட்சி இருக்கின்றதுனால அவங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க எலெக்ஷன் அப்ப நீங்க இதெல்லாம் பார்க்க தான் போறீங்க.
சரி, ஓகே. மக்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபா வந்து பிடிங்கிறாங்கன்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார்.
ஆமாங்க,
இது சம்பந்தமாக கூட நான் திமுகவுடைய பிரமுகர்லாம் நம்ம இன்டர்வியூ பண்ணோம். அப்படி நாங்கள் பிடிங்கணும்னு சொன்னா நீங்க வழக்கு கொடுத்து என் மேல வழக்கு போடலாம்ல, இல்லை ஈடி ஈடி அதை நீங்க இது பண்ணலாம்ல, மத்திய அரசு கிட்ட நீங்க புகாரா கொடுக்கலாம், ஆளுநர்கிட்ட போய் புகார் கொடுத்தீங்கன்னா கொடுக்கலாம்லன்ற மாதிரி கேட்கறாங்க. போற போக்குல நீங்க இந்த மாதிரி விமர்சனம் பண்றதெல்லாம் பெரிய சேவை எடுத்துக்க வேணான்ற மாதிரி சொல்றாங்க அவங்க.
ஒவ்வொரு வீட்லயும் இன்றைக்கு மகளிர் உரிமை தொகைன்னு நீங்க ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக் வழியாக ஒவ்வொரு குடும்பத்தில இருந்து நீங்க பத்தாயிரம் ரூபாயை புடுங்கிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. இன்றைக்கு இந்த ஆட்சி ஒரு டாஸ்மாக்கை பிரபலப்படுத்தக்கூடிய, பிராண்டிங் பண்ணக்கூடிய ஆட்சியாக தான் நடந்துகிட்டு இருக்கு. மதுவை ஒழிப்போம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துவிட்டு இன்றைக்கு மதுக்கடைகளை வளர்த்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாக தான் இருக்குது. பெண்களை பாதுகாப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டு இன்றைக்கு கருவில் இருக்கிற குழந்தை முதல் வயதான பாட்டிகள் வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஆட்சியில பாதுகாப்பு கிடையாது. ஒரு பெண்மணி, கருவுற்ற பெண்மணி ட்ரெயின்ல போகும்போது கற்கு அவங்க வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க? ட்ரெயின்ல தனியா போகும்போது நடந்துருச்சு. மூன்று வயது குழந்தைக்கு செய்தி வந்திருக்கு, மூன்று வயது குழந்தைக்கு பாலியல் துன்புறுத்தல். இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் ஒரு கருத்து சொல்லி அந்த கருத்து சர்ச்சையாகி அதை மாற்றப்பட்டிருக்கிறாங்க.
மாற்றப்பட்டிருக்காங்க.
அந்த குழந்தை மேல குற்றம் சாட்டுறாங்க. கல்லூரி படிக்கிற மாணவிக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் குற்றம் நடந்திருக்குது. கேட்டா அந்த மாணவியின் மேலேயே குற்றம் சாட்டப்படக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய பேச்சுகள் இருக்கும். வயதான பாட்டி போஸ்டர் மேல எதையோ தூக்கி அடிச்சுட்டாங்கன்னா அந்த பாட்டியை தேடுவதற்கு தனிப்படை அமைக்கக்கூடிய ஆட்சி இது. எந்த இடத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதை முடிவுக்கு மக்கள் கொண்டு வருவாங்க.
ஓ, இதை கூட்டணிகளே செய்வாங்கன்றீங்களா?
இது இவ்வளவு நடந்தும் அந்த கூட்டணியில வேற வழி இல்லாம அவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க. எப்படா இந்த ஆட்சி முடிவுக்கு வரும்னு கூட்டணி கட்சிகளே கவலைப்படக்கூடிய அளவுக்கு தான் நீங்க ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
இல்லை, நீங்க ரொம்ப சர்வசாதாரணமாக கூட்டணி கட்சியில் இடம் போறீங்களோன்னு தோணுது. ஏன்னா ஒவ்வொரு கூட்டணி கட்சியுமே கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் பாரம்பரியம் கொண்ட கட்சி எல்லாமே நீண்ட பயணமுடைய ஒரு கட்சி அது. அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க வந்து
ஏங்க, இந்த மாதிரி இத்தனை வருட பாரம்பரியம் மிக்க கட்சிகளை திமுக கூட்டணியில வச்சுதான் இன்றைக்கு வரைக்கும் ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போதும் கூட்டணியோட ஆதரவு இல்லாம, கூட்டணியோட தயவு இல்லாம திமுகவால தனித்து நின்று ஆட்சிக்கு வரவே முடியாது. இதுதான் திமுகவுடைய ட்ராக் ரெக்கார்டு. தனித்து நின்று அவர்களுக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய திராணி கிடையாது. இது தமிழகமே அறிந்த ஒன்று, புரியுதுங்களா? அப்படிப்பட்ட சூழல்ல ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது பல்லாண்டு காலம் உழைச்சி திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கட்சி தலைவர் ஆனாரு. அவருடைய மறைவுக்கு பிறகு இன்றைக்கு முதலமைச்சரா இருக்காரு, அதை கூட ஏத்துக்கலாம். ஆனா வெறும் வந்த சில வருடங்கள்லயே தன்னுடைய குடும்பத்தின் அடுத்த வாரிசை துணை முதலமைச்சராக்குனா எந்த கூட்டணி தலைவர் ஏத்துப்பாங்க? ஏன் அண்ணன் thirumavalavan அவர்களை ஃபாலோ பண்ணக்கூடிய அவர்களுடைய தோழர்களுக்கு, அவரை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு, அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு அண்ணன் thirumavalavan துணை முதலமைச்சர் ஆகணும்னு ஆசை இருக்காதா?
thirumavalavan அப்படி சொல்லலையே எங்கேயுமே, துணை முதல்வர் சொல்லலையே.
அந்த மக்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? ஏன் இருக்கக்கூடாது? ஏன் நீங்க ஆக்கல? கூட்டணி கட்சி தயவுல தானே ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. கூட்டணி கட்சி இல்லைன்னா திமுக ஒண்ணுமே கிடையாது தமிழ்நாட்டுல. கூட்டணி கட்சியோட தயவுனால மட்டுமே இத்தனை வருடங்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஏன் கூட்டணி கட்சிகளுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கல? ஏன் காங்கிரஸை ஃபாலோ பண்ற தோழர்களுக்கு, காங்கிரஸ் வாக்களித்த மக்களுக்கு காங்கிரஸ் இருக்கக்கூடிய தலைவர்கள் துணை முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ ஆகணும்னு ஆசை இருக்காதா? கம்யூனிஸ்ட் தலைவர்களுக்கு இருக்காதா? அவங்களுடைய ஃபாலோ பண்றவர்களுக்கு இருக்காதா? ஏன் நீங்க அந்த மக்கள் வாக்களித்த அந்த மக்களுக்கு வந்து அவங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆட்சியாக ஏன் இல்ல? ஏன்னா நீங்க கூட்டணி கட்சிகளை மதிக்கிறது கிடையாது. இது அந்த கூட்டணி கட்சிகளுக்கே தெரியும். வேற வழி இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அவர்களுக்கு ஒரு புதிய பாதை பிறந்திருக்கிறது. அந்த பாதை திறந்திருக்கிறது. கூடிய சீக்கிரம் நல்லதெல்லாம் நடக்கும்.
சரி பாப்போம், அதே என்ன பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த குற்றச்சாட்டு வரும்போது வன்னியரசு அவர்கள் வந்து பேசின ஒரு விஷயம், நீங்க இந்த வைப்பிரிவு பாதுகாப்பு கேட்டதுக்கு இஸ்லாமியர்களை மையப்படுத்தி அவர் சொல்றாரு, அவங்க அவங்களால தான் அவங்களை பயந்துட்டு தான் வாங்குறான்ற மாதிரி சொல்றாருல்ல, அது உண்மைதானான்றது முதல் கேள்வி. ரெண்டாவது, இஸ்லாமியர்களை பொறுத்த அளவுக்கு தவெகவோடு எந்த அளவுக்கு நெருக்கம் காட்டுறாங்க இதெல்லாம் சொல்லிட்டு
நான் மிக தெளிவா சொல்றேங்க. வன்னியரசு அவர்கள் நேற்று ஏதோ ஒரு விவாதத்துல அதை பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். இது போன்ற வந்து இஸ்லாமியர்களால் அச்சுறுத்தல் இருக்கிறதுனால ஒய்பிரிவு பாதுகாப்பு எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளரும் இருந்தாரு.
உங்களுடைய பேச்சாளரும் இருந்தார் ராஜ்மோகன்.
அவரும் அதற்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஏன்னா இது வடிகட்டிய பொய். இப்படி ஒரு நிகழ்வு என்பது நடக்கவே கிடையாது. இது ஒரு வடிகட்டிய பொய்யை ஒரு மீடியாவில் உட்கார்ந்துகிட்டு ஒரு கட்சியினுடைய தலைமையில நிர்வாகியாக இருக்கக்கூடிய அண்ணன் வன்னியரசு அவர்கள் சொல்லியிருப்பது வந்து மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இதனுடைய பின்விளைவை பத்தி அவர் யோசிச்சாரா என்னன்னே தெரியல. எதற்கு இந்த மாதிரியான ஒரு பொய்யை வந்து ஒரு மீடியாவில போற போக்குல சொல்றாரு அப்படின்றது தெரியல. அண்ணன் thirumavalavan அவர்கள் மீதும் விசிகா மீதும் நாங்க மிகப்பெரிய மரியாதை வச்சிருக்கோம், மதிப்பு வச்சிருக்கோம். அவருடைய கட்சியில் இருக்கிற ஒருவர் இது போன்று பேசக்கூடியது அப்படின்றது ரொம்ப அபத்தமானது. நீங்க வந்து எங்களை குறை சொல்வதாக, எங்களை எதிர்த்து பேசுவதாக நினைச்சுக்கிட்டு இன்றைக்கு இஸ்லாமிய மக்களை வந்து நீங்க அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இஸ்லாமியர் மக்கள் மீது பொதுவாகவே இந்த பார்வை இருக்குன்றத பல இடங்கள்ல பல அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் என்றாலே வந்து ஒரு பயங்கரவாதிகள் போல் சித்தரிக்கிறார்கள், அவர்களோடு நம்ம துணை நிற்கணும் அப்படிங்கறதான் இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் எல்லாருமே வந்து இத்தனை ஆண்டு காலமாக பண்ணது. நம்முடைய தோழர்கள் அவர்கள், நம்முடைய உறவுகள் அவர்கள். இப்ப நீங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தையினால எப்படி அது போய் சேரும்? அவர்கள் மனவேதனை அடைய மாட்டாங்களா? திரும்பவும் இப்படி ஒரு வார்த்தையை பதிவு பண்றாங்கன்ற மனவேதனை இருக்காதா?
இதை அவர் யோசிச்சாரா? இதை யோசிக்காம எப்படி ஒரு பொறுப்பில் இருந்து கொண்டு அவரால் அவர் பேச முடியும்? எப்படி அண்ணன் thirumavalavan இதை அனுமதிக்கிறார்?
யாரை திருப்திப்படுத்த பேசுறான்னு நினைக்கிறீங்க?
முழுக்க முழுக்க திமுகவை திருப்திப்படுத்துவதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார். ஏதாவது ஒரு வகையில தமிழக வெற்றி கழகத்தை வந்து இவங்க கவுண்டர் பண்ணணும், இழிவுபடுத்தணும், தலைவர் அவர்களை வந்து தரம் தாழ்த்தி பேசணுன்றதுக்காகவே இது போன்ற உண்மை இல்லாத ஆதாரமற்ற கருத்துக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து எந்த அளவுக்கு பின்விளைகள் ஏற்படுத்தும், அந்த மக்கள் இஸ்லாமிய சகோதரர்கள் இதை எப்படி எடுத்துப்பாங்க, எவ்வளவு மனவேதனை அடைவாங்க, இதையெல்லாம் யோசிக்க வேண்டாமா? யோசிக்காம பேசிடுறதா? இதுதான் நான் சொன்ன வந்த உடனே திமுக கூட்டணி கட்சிகள் எல்லாம் வைத்து மேடை போட்டு இது போல பேச வைத்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் பாவம், வேற வழி இல்லாம பேசிக்கிட்டு இருக்காங்க நான் சொன்னேன்.
இல்ல, எனக்கு என்ன கேள்வினா, இப்ப உங்களையும் இஸ்லாமியர்களையும் மோத வர்றதுனால என்ன அப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இவர்கள் வந்து இன்றைக்கு திமுக வந்து சிறுபான்மையினரோட காவலன்னு ஒரு வேடம் போட்டுக்கிட்டு இருக்கு. எங்க போனாலும் சிறுபான்மையினர் மக்களை நாங்க தான் காக்கிறோம். பாஜக வந்துட்டா சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு கிடையாது, நீங்க எங்களை நம்பி தான் வரணும், எங்க நாங்க தான் அவங்களை தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கோம். நீங்களே அவங்க கூட வந்து மறைமுக கூட்டணியில தான் இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எப்படி நீங்க சிறுபான்மையினரை காப்பாத்துவீங்க? இன்றைக்கு எங்க பரந்தூர் ஏர்போர்ட்ல நீங்க என்ன சொன்னீங்க? அந்த விவகாரம் வரும்பொழுது ஒன்றியத்தின் கையில தான் ஏர்போர்ட் இருக்கு, நாங்க என்ன செய்யறதுன்னு கேட்டீங்க. இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் பரந்தூருக்கு வந்து நிலம் கையகப்படுத்தி கொடுத்ததே வந்து திமுக தான், அந்த இடத்தை காட்டியதே திமுக தான் சொல்றாங்க.
ஆமா,
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு திரைமறவுல வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு திரைக்கு முன்னால நீ என்ன அடி நான் உன்ன அடிக்கிறேன் அப்பதான் மக்கள் நம்புவாங்கன்னு நாடகம் போட்டுட்டு இருக்கீங்களே, நீங்க எப்படி சிறுபான்மை மக்களை பாதுகாப்பீங்க? அப்ப நீங்க வந்து திட்டமிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த சிறுபான்மை காவலர் என்ற ஒரு பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அந்த ஒரு அஜெண்டாவை, அந்த ஒரு பிம்பத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக இது போன்ற வேலைகள் நீங்க செஞ்சு எங்களை இது பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா இன்னைக்கு சிறுபான்மையின மக்கள் எங்களுடைய தலைவரை, தமிழக வெற்றி கழகத்தை மிக அதிக அளவில் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய பெருமக்கள் எங்கள் தலைவரை தங்கள் வீட்டு பிள்ளையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய கழகத்தின் மாநில நிர்வாகியாக, கொள்கை பரப்பு இணை செயலாளராக,
இல்ல இது நீ நீங்க பேசணும்னு சொல்றீங்களா இல்ல உண்மையாவே இப்படி நடந்துட்டு இருக்கா?
உண்மையாக சொல்றேங்க, எங்களுடைய கழகத்துல முதல் முதல்ல வந்து நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடும் பொழுது மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளராக அக்கா தாகிரா அவர்களை நியமித்தோம். மாவட்ட அளவுல பல்வேறு இஸ்லாமிய சகோதரர்களை மாவட்ட செயலாளர்களாகவும் மகளிர் அணியிலையும் நாங்க நியமிச்சிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு. மேடையில வந்து இன்றைக்கு சமீபத்திய விழாவில் கூட அக்கா தாகிரா அவர்கள், தளபதி அவர்கள் அருகாமையில தான் அமர வச்சிருந்தோம். அவங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நாங்க கொடுக்குறோம், முன்னிலைப்படுத்துறோம் நாங்க அவங்கள. ஆனா நீங்க என்ன பண்றீங்க? சிறுமைப்படுத்தணுன்ற பேர்ல எங்களை இல்ல, இஸ்லாமிய பெருமக்களையே சிறுமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான சிறுபான்மை காவலர் அப்படின்னா நீங்க வந்து அதற்கான பணிகளை செய்யணும், அவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தணும், அவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யணும். திரைமறைவுல பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டு இது போன்ற வேலைகள்லாம் நீங்க செய்யக்கூடாது. மக்கள் நம்ப மாட்டாங்க. உண்மையிலேயே மனவேதனை அடையிறேன்.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி அவங்க பாஜக கூட மறைமுக கூட்டணி மறைமுக கூட்டணி தொடர்ச்சியா நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அப்படி இருந்தா திரும்ப ஏன் அவங்க கூட இருக்கணும்? பாஜகவும் திருமாவும் ஏன் இருக்கணும்?
அதை தான் நான் சொல்றேனே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது பாருங்கன்னு நான் தான் சொன்னேனே. கூட்டணி கட்சிகளே விருப்பம் இல்லாமல் இவர்கள் செயல்பாட்டின் மீது அதிருப்தியில தான் இருக்காங்கன்னு நான் தான் சொல்றேனே.
திரும்ப அவங்களை விமர்சிக்கிறாரு, காலாவதியான காலத்தில் அரசியலுக்கு வருகின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு திருமாவே.
அண்ணன் திருமா அவர்களை நான் ரொம்பவே பாராட்டுறேன். ஏன்னா ஒரு கட்சி கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த கட்சியின் துணை முதலமைச்சரை பற்றி இவ்வளவு வெளிப்படையாக அண்ணன் பேசியிருக்காரு என்றால் நான் மனப்பூர்வமா அவரை பாராட்டுறேன். இந்த தைரியம் உண்மையிலேயே வேற எந்த கட்சிக்கு வராது.
இல்ல, அவர் அவர் விஜய் அவர் விஜய் அவர்களை பத்தி சொன்னாரு.
ஏங்க, காலாவதியான காலத்துல யாருங்க வந்து சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது? எங்கள் தலைவர் உச்சத்துல இருந்தாருங்க. காலாவதியான காலத்துல இருந்தாரு, திரைத்துறையின் உச்சத்துல இருந்தாரு. இருநூறு கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நிலைமையில இருந்தாரு. அது காலாவதியான காலமா? உண்மையிலேயே காலாவதியான காலத்துல அரசியலுக்கு வந்தது யாரு? அண்ணன் துணை முதலமைச்சர் அவர்கள் தானே. அதை பற்றி இவ்வளவு தெளிவாக இருக்கின்ற மேடையிலேயே தைரியமாக பேசக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அந்த வகையில் அண்ணனை பாராட்டு.
ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணுதா தவெக?
யார் சொன்னது?
கி வீரமணி சொல்றாரு.
புரி கி வீரமணி அவர்கள். அவரே வந்து ஒர்க் ஃப்ரம் அறிவாலயம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பெரியார் திடலை மறந்து விட்டார். தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை, அவருடைய போராட்டங்களை எல்லாத்தையும் மறந்துவிட்டு அறிவாலயத்தில் இருந்து கொண்டு அறிவாலயத்தின் ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் போல மாறி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறாரு. அவர் எங்களை பார்த்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? தந்தை பெரியார் அவர்கள் சாதிய பாகுபாடுக்கு எதிராக, ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக, இந்த சமூக சீர்திருத்தத்துக்காக எவ்வளவு போராடி இருக்கார் கடைசி காலம் வரைக்கும் அப்படின்னு நம்ம தெரியும். அப்படிப்பட்ட பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவரை நாங்க வச்சிருக்கிறோம். அந்த பெரியாருடைய வழியில் வந்து திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய ஐயா வீரமணி அவர்கள் வேங்கை வயல் பிரச்சனையில இன்றைக்கு வரைக்கும் அந்த மக்களை போய் சந்திக்காத முதலமைச்சர் துணை முதலமைச்சருக்காக எங்களை பார்த்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்றாருன்னா உண்மையிலேயே அவர் ஒர்க் ஃப்ரம் அறிவாலயத்திலிருந்து முதல்ல வெளியில வரணும். வெளியில வந்து தந்தை பெரியார் அவர்களின் வழியில வந்து தன்னுடைய கழகத்தை நடத்தணும் அவரு அப்படின்னு நான் வேண்டுகோளாவே வச்சுக்கிறேன். இங்கேயுமே நீங்க பாருங்க, எப்படி Manipur ல ஒரு கலவரம், மிகப்பெரிய கலவரம், மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஒன்றிய பிரதமர் மோடி அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று பார்க்கவில்லை. இங்க அதே போல அங்க பாசிசமா, இங்க பாருங்க, இன்றைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு போய் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ பார்க்கல. அப்ப இது என்ன பாயாசமா? இதை கேட்டா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? தன்னுடைய சொந்த மக்கள் இப்படிப்பட்ட அவதிகள்ல இருக்கும்பொழுது கண்டுகொள்ளாம ஒரு ஆட்சி நடத்துறத பாசிசம் பாயாசம் தான் சொல்ல முடியும்.
நான் பாஜக தரப்புல வைக்கப்பட்ட விமர்சனங்கள் எல்லா தரப்புலையும் உங்களுக்கு விமர்சனம் வந்துருச்சு.
ம்
நான் கடைசி இதோட நான் நிறைவு செய்கிறேன். பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவருடைய இன்டர்வியூ இது.
ம்
அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வாசிப்பது மட்டுமே அவருடைய அரசியலாக இருக்கிறது. பனையூரின் பண்ணையாறு பண்ணையாரின் பாதம் பாதமே இதுவரை மண்ணில் படலை, அதாவது பனையூர் பண்ணையாறு விஜய் அவருடைய பாதம் மண்ணில் படலைன்ற மாதிரி பண்ணையாரை பத்தி அவர் பேசியிருந்தார் இந்த இரண்டா இரண்டாவது தொக்கரால. அதை மையப்படுத்தி சொல்றார் போல, இவர் வந்து பனையூர்ல பண்ணையாரா இருக்காருன்ற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது இந்த விமர்சனம் எந்த அளவுக்கு சரி?
இல்ல, அரசியல் பண்ணையார்கள் அப்படிதான் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் நம்ம தெளிவா சொல்றோம். அரசியல் பண்ணையார்களை அரசியலை விட்டு விலக்கி நல்லாட்சி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தலைவர் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. பாதம் மண்ணுல பாதம் படவே இல்லை அப்படின்னு சொல்றாருல. நாங்க என்ன மக்கள் பிரச்சனைக்கு போராடுறோம்னு சொல்லிட்டு செருப்பு இல்லாம நடக்கிறோம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு போராட்டம் நினைச்சு பண்ணி பாதத்தை கொண்டு போய் மண்ணுல வைக்கிற ஆட்களா? எங்க நீங்க செருப்பு போடாம நடந்துட்டீங்கன்னா மக்கள் போராட்டம்லாம் சரியாயிடுமா? சாட்டையால அடிச்சுக்கிட்டா மக்கள் போராட்டம் சரியாயிடுமா? இதெல்லாம் பண்ணா வந்து இவர் ஏத்துப்பாரா? அவருடைய பாதம் மண்ணில் பதிந்து விட்டது, மாற்றம் வரப்போகிறதுன்னு ஏத்துப்பாரா? இது எந்த மாதிரியான ஒரு கேள்வியா இருக்கு? விமர்சனம் வைக்கலாங்க, அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியாக விமர்சனங்களை வைக்கணும். சும்மா வந்து ஏதோ வந்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு ட்விட்டர்ல இருக்க மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டு இருக்க கூடாது. மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறீங்க, மிகப்பெரிய மெத்த அறிவாளிகளாக படிச்சிருக்கிறீங்க. அப்ப அதற்கு தகுந்தாற் போல நீங்க விமர்சனத்தை வைக்கணும். நீங்க வந்து இன்றைக்கு சொல்றீங்கல்ல, யாரோ எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து இன்றைக்கு தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ ஸ்கிரிப்டை படிச்சிருக்கிறாரு. dmk ஃபைல்ஸ் எத்தனை ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணாரு, எத்தனை இடத்துல ஆதாரம் காட்டுறேன் ஆதாரம் காட்டுறேன்னு பேப்பர் வச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஃபைல்ஸுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்துட்டாங்க? ஒன்றியத்தை ஆட்சியில தானே இருக்கீங்க, நடவடிக்கை எடுத்துட்டீங்களா? ஃபைல்ஸ் ரிலீஸ் பண்ணதோட உங்க கடமை முடிஞ்சிருச்சா? ஆட்சியில இருக்க நீங்களே அதிக நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க அந்த ஃபைல்ஸ் மேல, அந்த ஃபைல்ஸ் சம்பந்தப்பட்ட நபர்கள் மேல. ஏன்னா திரைமறைவு கூட்டணியில இருக்கிறீங்க. நீங்க எதிர இருக்கவங்களை பார்த்து விமர்சனம் பண்ணலாமா? பண்ணலாம். தார்மீகமா, அரசியல் ரீதியா, கருத்தியல் ரீதியா விமர்சனம் பண்ணீங்கன்னா எதிர்கொள்ள தயார். இதெல்லாமே சிறுபிள்ளைத்தனமான வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து அவர் ஏதோ ஒரு விமர்சனம் சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அதை அண்ணன் மாற்றிக்கொள்ளணும்.
ஆட்சியை பிடிப்போம் அஜெண்டா இருக்குன்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு. அதை மையப்படுத்தி இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்த குற்றச்சாட்டு பல கட்சிகளும் வைக்கிறாங்க தவெகவை நோக்கி. கொள்கை தெளிவே கொஞ்சமா கொஞ்சம் கூட இல்லை தாவேக்கால இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா சின்ன பசங்கன்னு சொல்லியிருந்தீங்களா, அதை மையப்படுத்தி தான் சொல்றாங்க கொள்கை தெளிவே இல்லைன்றாங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய கொள்கை தெளிவு இருக்கு?
முதல்ல எங்க கொள்கை என்னன்றதே அவருக்கு தெரியாது. எங்க கொள்கையை பத்தி முழுசா தெரியாம, எங்கள் கொள்கைகளை படிக்காம, எங்கள் செயல் திட்டங்களை படிக்காம, எங்களுடைய கோட்பாடுகளை படிக்காம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறது. தெளிவா சொல்றோம், மதச்சார்பற்ற சமூக நீதி தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்றோம். இதுல என்ன அவருக்கு தெளிவு இல்லாம போயிருச்சு? அவருக்கு எந்த இடத்துல அவர் தெளிவின்மைன்னு சொல்லிட்டாரு? என்ன அவருக்கு பிரச்சனை எங்க கொள்கையில? எங்க கொள்கை தலைவர்கள்ல அவருக்கு பிரச்சனை. எங்க கொள்கை தலைவர்களாக நாங்க பெரியாரையும் ஆனால் அம்பேத்கரையும் வச்சிருப்பது அவர்களுக்கு பிரச்சனை. அவர்களுடைய கொள்கை வேற, இந்த திராவிட மாடலுடைய கொள்கை வேற. ஆனா ஒரே ஒரு கொள்கையில இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போடுவாங்க. மக்களை சுரண்டி மக்களை ஏமாற்றுவது, கொள்ளையடிப்பது, பிரிவினை செய்வது, மக்கள் இடையே கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு பிரிவினைவாதம் பேசுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க எல்லாம் ஒன்னாதான் இருப்பாங்க. இவர்களுடைய கொள்கையே முதல்ல தவறு, கொள்கையே கிடையாது அது முதல்ல சொல்றோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க ஒன்னா இருந்துட்டு நாங்க மிக தெளிவா மதச்சார்பற்ற சமூக நீதியோட ஒரு கொள்கை, நாங்க அதுல வரோம், எங்களுக்கு எந்த விதமான பிரிவினை கிடையாது, பாகுபாடு கிடையாது, இன்டென்ஷன் கிடையாது, நாங்க கேஷ்காக வரல, குட் காஸ்க்காக வந்திருக்கோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்ற எங்களை பார்த்து தெளிவில்லைன்னு சொன்னா யாரு தெளிவில்லைன்றது மக்களுக்கே தெரியும்.
சரி, ரைட். நான் இரண்டு கேள்விகள் இருக்கு, அதோட நான் நிறைவு செய்யறேன். அதிமுகவோட கூட்டணி இருக்கிறது, அதாவது தவெக சேரப்போகுதுன்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளாவே பேசிட்டு இருந்தாங்க. அதனுடைய இறுதி வடிவமாக என்ன கட்டம் நடந்துட்டு இருக்கு?
அதிமுகவோட கூட்டணி கிடையாது, கிடையாது, கிடையாது. அதிமுகவோட கூட்டணிக்கு தவெக செல்ல போவது கிடையாது.
அபிஷியலான அறிவிப்பு அது
தெளிவா சொல்றோம், நாங்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து நின்று வெல்வோம். எங்களுக்கு அந்த வல்லமை இருக்கிறது. அப்படிப்பட்ட வல்லமையிலும் எங்களை நோக்கி யாராவது வந்தாங்கன்னா அரவணைக்க தயார், அதிகார பகிர்வு கொடுக்க தயார். அதர்வைஸ் எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜகவா இருந்தாலும் சரி, அரசியல் எதிரியான திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, கூட்டணி கிடையாது. அவர்களோடு நாங்க போய் சேர மாட்டோம், எந்த விதமான உறவும் கிடையாது, நாங்க அவர்களோட போய் சேர்வதற்கான எந்த விதமான வாய்ப்பும் கிடையாது அப்படின்னு மிக தெளிவா நாங்க வந்து எல்லா இடங்களையும் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இல்ல. இந்த பதிவை நீங்க பண்றதுக்கு முன்னாடியே prasanth kishore பண்ணாரு. அவர் என்ன உங்களோட வாய்ஸா இருக்காரு அவரு?
ஒரு வருஷமா நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கொள்கை பிரகடன மாநாட்டிற்கு பிறகாக எங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களும் செய்தி தொடர்பாளர்களும் ஓராண்டுக்காக கலந்து கொள்ற எல்லா இடங்களையும் பேசிக்கிட்டு இருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியிலும் தவெக தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கணும்னு எங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதையும் மீறி நம்ம கிட்ட யாராவது வந்து சேர்ந்தாங்கன்னா, நம்ம கூட்டணியில வந்தாங்கன்னா, ஏத்துக்கிட்டு வந்தாங்கன்னா அரவணைப்போம், அதிகார பகிர்வு கொடுப்போம் அப்படின்ற இடத்திலேயே தனித்தே போட்டி, இல்லை என்றால் எங்கள் தலைமையில் தான் போட்டின்றதை மிக தெளிவா தலைவர் சொல்லிட்டாருன்னு நாங்க ஒரு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இன்று பி கே அவர்களும் சொல்கிறார். எங்களுக்கு அந்த வல்லமை இருக்கு, நாங்க தைரியமா சொல்றோம்.
அப்ப இந்த முறை அதிமுகவோட கூட்டணி கிடையாது. அப்ப
கிடையாது, நாங்க அவர்களோட தலைமையில அவங்க கூட கூட்டணிக்கு போக மாட்டோம்.
seeman அவர்கள் மீது இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த வழக்கு, திமுக மேல சில குற்றச்சாட்டுகள்லாம் வைக்கிறாங்க. இந்த ஒட்டுமொத்தமா நான் உள்ளலாம் போக விரும்பல, ஒட்டுமொத்தமா இந்த வழக்கை எப்படி பாக்குறீங்க, திமுகவுடைய அணுகுமுறை?
எங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறையோட அணுகுமுறை அப்படின்றத வந்து ஏற்கத்தகுந்த வகையில கிடையாது. யாராக இருந்தாலுமே சட்டத்தை வந்து காவல்துறை கையில் எடுக்கக்கூடாது. ஒருவரை காவலாளி அடித்து இழுத்து செல்வதோ அது போன்ற விஷயங்களை அவர்கள் செய்வது வந்து ஏற்கத்தகுந்த ஒரு விஷயம் கிடையாது. மற்றபடி அந்த கேஸு அது வந்து அவருடைய விஷயம், பர்சனல் விஷயம், அதுக்குள்ள நாங்கள் போக விரும்பலை. காவல்துறையோட செயல்பாடுகள் இது போன்று இருக்கக்கூடாது. ஏன்னா மக்கள் வந்து காவல்துறை நண்பனாக பார்க்க வேண்டும், காவல்துறையை பார்த்து பயந்து போகக்கூடாது. அதுக்கு அந்த மாற்றம் நிகழ வேண்டும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சரி, பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. கிட்டத்தட்ட எல்லாமே வந்து விமர்சனங்களுக்கு பதில் அளிச்சிருக்கீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையணும். நன்றி பிரதர்.